அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது அதிமுகவில் மிக முக்கியமான புதிய பதவி ஒன்றில் பொறுப்பேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு அதிமுகவிற்கு மிக முக்கியமான பக்கபலமாக இருக்கக்கூடியவர் செங்கோட்டையன் அவர்கள். புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இறந்ததற்கு பிறகு முதல்வராக செங்கோட்டையன் அவர்கள்தான் பொறுப்பேற்பார் என்று அனைவரும் ஆதரவோடு செங்கோட்டையன் அவர்கள் பொறுப்பேற்பார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தில் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தேர்வு செய்தார். இது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத வகையில்தான் இருந்தது. ஆனாலும் முதல் முதலாக எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்தது செங்கோட்டையன் அவர்கள்தான். காரணம், இதன் மூலமாக அதிமுக விரிசல் ஏற்பட்டுவிடக்கூடாது, அதிமுக ஒற்றுமைதான் நமக்கு முக்கியம், அப்பொழுதுதான் எதிரியை வீழ்த்த முடியும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதல் ஆதரவை செங்கோட்டையன் அவர்கள் ஏற்படுத்தினார். இதன் மூலமாக அனைவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களே ஆதரவு தெரிவித்து விட்டார் என்று கூறி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கலாம் என்றும் கூறியிருந்தனர். தற்பொழுது 2021 சட்டமன்ற தேர்தலில் 3.5% தோல்விக்கு பிறகு அதிமுகவில் ஒற்றை தலைமை பிரச்சனை பூகம்பமாக வெடித்ததோடு மட்டுமல்லாமல் செயல்பாடுகளும் குறைய தொடங்கிவிட்டது. அதிமுகவிற்கும் தலைமைக்கும் இடையேயான தொடர்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் தொண்டர்கள் அதிமுகவின் தலைவர்களது பேச்சை கேட்கிறார்களை பொறுத்துதான் அது அமையும். ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக இது சரியாக பின்பற்றப்படாத காரணத்தினால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பாடுகள் குறித்து அதிமுகவின் தொண்டர்கள் விமர்சனம் செய்ய ஆரம்பித்தார்கள். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது என்னவென்றால், தொண்டருக்கும் தலைமைக்கும் இடையே பூத் கமிட்டிகள் அமைத்து அதற்கு முழுமையான தொடர்பை ஏற்படுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், பொதுச் செயலாளர் எடப்பாடியாக இருந்தாலும் துணை பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் அவர்கள் பொறுப்பேற்றால் மிக சிறப்பாக இருக்கும் என்ற தகவல்களையும் தொண்டர்கள் கூறி வருகிறார்கள். நடக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஒருமனதாக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்பாகவே துணை பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர்.